வில்லியனூர் ஸ்ரீ கோகிலாம்பிகை சமேத ஸ்ரீ திருக்காமீஸ்வரர் ஆலய மாடவீதியை பௌர்ணமி விழாக்குழு மற்றும் இளைஞர் குழு 136வது மாதமாக வலம் வந்து தரிசனம் செய்தனர்.
புதுவை மாநிலம் வில்லியனூர் பகுதியில் ஸ்ரீ கோகிலாம்பிகை சமேத ஸ்ரீ திருகாமேஸ்வரர் ஆலயம் அமைந்துள்ளது. பௌர்ணமி நாளில் மாட வீதியை பௌர்ணமி விழா குழுவினர் 136வது மாதமாக வலம் வந்து தரிசனம் செய்தனர். பௌர்ணமியை முன்னிட்டு ஆலயத்தில் உள்ள பிரம்ம தீர்த்தத்தில் கலசம் வைத்து சிறப்பு வழிபாடு மற்றும் தீபாராதனை செய்யப்பட்டது. இதில் பங்கேற்கும் பலர் திருமணம், குழந்தை வரம், சுகப்பிரசவம், கல்வி, வேலைவாய்ப்பு, குடும்ப பிரச்சனை தீர வேண்டிக் கொண்டு கலசம் ஏந்தி கோவிலை வலம் வருகின்றனர். அவர்களுக்கு நினைத்த வேண்டுதல் நிறைவேறுகிறது என பக்தர்கள் கூறுகின்றனர். இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு மாட வீதியை வலம் வந்து தரிசனம் செய்தனர். இதனைத் தொடர்ந்து பௌர்ணமி விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. விழாவிற்கான ஏற்பாடுகளை பௌர்ணமி விழா குழுவினர் முருகன் சிவாச்சாரியார், செம்மனேரி பரமநாதன், சிவகுமார், ஆறுமுகம், திருஞான சம்பந்தம், மணிகண்டன், இளைஞர் குழுவினர் புருஷோத்தமன், சித்திக், பிரகதீஷ், அன்பு, குருபாலன், எழில், சிவா, வினோத், பிரசன்னா, ஜெயவேல், சதீஷ், தினேஷ் மற்றும் பலர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை பௌர்ணமி விழா குழு மற்றும் இளைஞர் குழுவினர் செய்திருந்தனர்.
இந்திய தேசிய பாடலான வந்தே மாதரம் பாடல் இயற்றப்பட்டு 150 ஆண்டுகள் ஆனதை முன்னிட்டு பெருமையை போற்றும் வகையில் வில்லியனூர் காவல் நிலையம் அதிகாரிகள் முன்னிலையில் பள்ளி மாணவர்கள் பாடலை பாடி தேசப்பற்றை நினைவு கூர்ந்தனர்.
நமது இந்திய தேசத்திற்கு பெருமை சேர்க்கும் விதமாக சுதந்திர போராட்ட தியாகிகளை நினைவு கூறுவது போல் இந்திய தேசத்தின் தேசிய பாடலான வந்தே மாதரம் பாடல் இயற்றப்பட்டு 150 ஆண்டுகளை கடந்ததை கொண்டாடும் வகையில் வந்தே மாதரம் பாடலின் வரலாற்றை போற்றும் வகையில் சட்டம் ஒழுங்கு மேற்கு காவல் கண்காணிப்பாளர் சுப்பிரமணியன் தலைமையில் வில்லியனூர் காவல் நிலையத்தின் எதிரே ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த நிகழ்ச்சியில் வட்ட ஆய்வாளர் கலைச்செல்வன், வில்லியனூர் மகளிர் காவல் நிலைய ஆய்வாளர் சாந்தி மற்றும் உதவி ஆய்வாளர் திருமுருகன், மகளிர் காவல் நிலைய உதவி ஆய்வாளர் நளினி தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் வில்லியனூர் அரசு ஆரம்ப பள்ளி மாணவர்கள் கலந்து கொண்டு வந்தே மாதரம் பாடலை பாடி தேசப்பற்று, ஒற்றுமை, பெருமை ஆகியவற்றை நினைவு கூர்ந்து பள்ளி மாணவர்களுடன் காவல்துறை அதிகாரிகளும் வந்தே மாதரம் பாடலை பாடி மகிழ்ந்தனர். அதனைத் தொடர்ந்து கண்காணிப்பாளர் சுப்பிரமணியன் மாணவர்களுக்கு வந்தே மாதரம் பாடலை பற்றிய வரலாற்றை எடுத்துக் கூறி, கல்வி எந்த அளவிற்கு முக்கியமாக கருதப்படுகிறதோ அதைவிட ஒழுக்கம் என்பது மிக முக்கியமானது என மாணவர்களுக்கு அறிவுரை வழங்கினார். நிகழ்ச்சியில் வில்லியனூர் காவல் நிலைய காவலர்கள், மகளிர் காவல் நிலைய காவலர்கள், குற்றப்பிரிவு காவலர்கள் என பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
வந்தே மாதரம் வந்து நம்ம சுதந்திர போராட்டத்தப்ப நமக்கு உருவாக்குன்றதுக்காகவும், நம்ம இதை வந்து நம்ம இந்திய நாட்டின் ஒற்றுமைக்காகவும், இதை வந்து நம்ம நிலைநிறுத்தணுன்றதுக்காக தான் இதை வந்து நம்ம கொண்டாடுறோம். சொல்றது புரியுதுங்களா? புரியுதா அதனுடைய இது என்னன்றது? இதுக்காக தான் இன்னைக்கு நம்ம உங்களை நாங்கெல்லாம் அங்கே கூப்பிட்டுருக்காங்க.
கோட்டக்குப்பம் நகராட்சிக்குட்பட்ட பகுதிகளில் தெருக்களின் ஓரம் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த கார் மற்றும் ஆட்டோ உள்ளிட்ட வாகனங்களை மூன்று வாலிபர்கள் பயங்கர ஆயுதங்களை கொண்டு அடித்து உடைக்கும் சிசிடிவி காட்சிகள் இணையதளத்தில் வெளியாகி உள்ளது.
கோட்டக்குப்பம் நகராட்சிக்குட்பட்ட குட்டவாப்பு தெருவை சேர்ந்தவர் சாதிக் பாஷா. இவர் கடந்த 5ஆம் தேதி இரவு தனது வீட்டு வாயில் முன்பு பஜாஜ் ஆட்டோவை நிறுத்தி வைத்துவிட்டு தூங்கச் சென்றுள்ளார். 11:30 மணியளவில் வெளியில் கண்ணாடி உடையும் சத்தம் கேட்டு எழுந்து வந்து பார்த்தபோது மது போதை தலைக்கேறிய நிலையில் இருந்த மூன்று வாலிபர்கள் கத்தி உள்ளிட்ட பயங்கர ஆயுதங்களுடன் ஆட்டோவை உடைத்துள்ளனர். இதுகுறித்து சாதிக் பாஷா கேட்டதற்கு கொலை மிரட்டல் விடுத்து அங்கிருந்து சென்றுள்ளனர். இதேபோன்று பக்கத்து தெருவான மோர்சார் தெருவில் நின்றிருந்த கார் மற்றும் இருசக்கர வாகனங்களின் கண்ணாடிகளை உடைத்து சேதப்படுத்தியுள்ளனர். இதுகுறித்து கோட்டக்குப்பம் காவல் நிலையத்தில் சாதிக் பாஷா கொடுத்த புகாரின் அடிப்படையில் சிசிடிவி காட்சிகளின் அடிப்படையில் விசாரணை மேற்கொண்ட கோட்டக்குப்பம் காவல்துறையினர் கோட்டக்குப்பம் பகுதியைச் சேர்ந்த முகமது ஆசிப் மற்றும் இவரது நண்பர்களான புதுச்சேரி தட்டாஞ்சாவடி பகுதியைச் சேர்ந்த 20 வயதான கிருபா, சங்கர் ஆகிய இரு வாலிபர்களை கைது செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் தலைமறைவாக உள்ள கோட்டக்குப்பம் பகுதியைச் சேர்ந்த 24 வயதான தினேஷ் என்பவரை தேடி வருகின்றனர். மேலும் மூன்று வாலிபர்கள் இருசக்கர வாகனத்தில் வந்து தெருக்களின் ஓரம் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த வாகனங்களை பயங்கர ஆயுதங்களை கொண்டு கண்ணாடிகளை உடைக்கும் சிசிடிவி காட்சிகள் இணையத்தில் வெளியாகி தற்பொழுது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது.
கூடப்பாக்கம் பாலம் முதல் கோனேரிக்குப்பம் வரையிலான தரமற்ற சாலைகளை உடனடியாக சரி செய்ய வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை.
கூடப்பாக்கம் பாலம் முதல் கோனேரிக்குப்பம் வரையிலான தார் சாலை போடப்பட்டு சரியாக 3 மாதங்கள் தான் ஆகிறது. ஆனால் தற்பொழுது அன்றாடம் பொதுமக்கள் பயன்படுத்தக்கூடிய சாலை தரமற்ற சாலையாக கற்கள் பெயர்ந்து சாலையில் இருசக்கர வாகனத்தில் செல்வோர் சறுக்கி விழும் அவல நிலை ஏற்பட்டுள்ளது. எனவே துறை அதிகாரிகள் இதனை உடனடியாக பொதுமக்களின் நலனை கருத்தில் கொண்டு இந்த சாலையை மறுசீரமைப்பு செய்ய வேண்டும் என்று பொதுமக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர்.
இந்த இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா ஊசுடு தொகுதி Koodapakkam Lakshminarayana bus stop opposite road. இந்த ரோடு போட்டு ஒரு 3 மாதம் இருக்கும். 3 மாதத்தில் இந்த ரோட்டோட நிலை எப்படி இருக்குன்னு பாருங்கள். இப்போ பெய்த மழையில்
பாப்ஸ்கோ அலுவலகத்தில் உள்ள பழைய வாகனங்களை ஏலம் விட வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர்.
புதுச்சேரியில் கடந்த 1992ஆம் ஆண்டு பாப்ஸ்கோ நிறுவனம் தொடங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து காய்கறி அங்காடி, மருந்தகம், பெட்ரோல் பங்குகள், மதுக்கடைகள் நடத்தப்பட்டு அதில் அதிக வரவேற்பு கிடைத்தது. இந்த நிறுவனம் தொடங்கப்பட்ட போது 23 ஊழியர்கள் இருந்தனர். தொடர்ந்து ஆட்கள் எண்ணிக்கை அதிகரித்து வந்தது. 700க்கும் மேற்பட்ட ஊழியர்கள் பணிபுரிந்தனர். அளவுக்கு அதிகமாக பணியாட்கள் நியமனம், நிர்வாக சீர்கேடு காரணமாக பாப்ஸ்கோ நிறுவனம் நஷ்டத்திற்கு சென்றது. இதனைத் தொடர்ந்து கடந்த 2019ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் பாப்ஸ்கோ நிறுவனம் முற்றிலும் மூடப்பட்டது. இந்த நிறுவனத்தில் இயக்கப்பட்டு வந்த பல புதிய வாகனங்கள் தட்டாஞ்சாவடியில் உள்ள பாப்ஸ்கோ அலுவலகத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளன. இந்த வாகனங்கள் ஒரே இடத்தில் பல ஆண்டுகளாக நிறுத்தி வைக்கப்பட்டிருப்பதால் புழுதி படிந்து துருப்பிடித்து வீணாகி வருகின்றன. அதில் சில வாகனங்கள் இனி எதற்குமே உபயோகிக்க முடியாத நிலையில் காட்சி பொருளாக உள்ளது. இதனை சுற்றி செடி கொடிகள் முளைத்து நிற்பதுடன் விஷ பூச்சிகள் கூடாரமாக மாறி வருகிறது. ஆட்சியாளர்களும் அதிகாரிகளும் அந்த வழியாக சென்று வருகின்றனர். ஆனால் இதனை யாரும் கண்டுகொள்ளாத நிலை உள்ளது. அரசு உடனடியாக நடவடிக்கை எடுத்து நிறுவனத்திற்கு நிதி ஒதுக்கி மீண்டும் அதனை பழைய நிலைக்கு கொண்டு வர வேண்டும். இல்லையென்றால் பயன்படுத்தப்பட முடியாத வாகனங்களை ஏலம் விட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர்.
புதுச்சேரி சோரப்பட்டு அரசு பள்ளியில் நடைபெற்ற அயோடின் குறைபாடு குறித்த விழிப்புணர்வு கோலப் போட்டியில் கலந்து கொண்ட மாணவ மாணவிகள் உப்பு மற்றும் கலர் கோலமாவு பயன்படுத்தி அயோடின் நிறைந்த உணவுப் பொருட்களை கோலமாக வரைந்து விழிப்புணர்வு ஏற்படுத்தினர்.
புதுச்சேரி அரசு சுகாதார மற்றும் குடும்ப நலவழித்துறை மற்றும் தேசிய அயோடின் குறைபாடு கோளாறுகள் தடுப்பு திட்டம் சார்பில் ஒவ்வொரு ஆண்டும் அக்டோபர் மாதம் 21ஆம் நாள் உலக அயோடின் குறைபாடு கோளாறுகள் தடுப்பு தினமாக அனுசரிக்கப்படுகிறது. அதன் தொடர்ச்சியாக சோரப்பட்டு அரசு ஆரம்ப சுகாதார நிலையம் சார்பாக சோரப்பட்டு அரசு உயர்நிலைப் பள்ளியில் உலக அயோடின் குறைபாடு கோளாறுகள் தடுப்பு தினத்தை முன்னிட்டு பள்ளி மாணவர்களுக்கு அயோடின் சத்து குறைபாடு கோளாறுகள் தடுப்பு தினம் என்ற தலைப்பில் கோலப் போட்டி நடைபெற்றது. இதில் ஏராளமான மாணவ மாணவிகள் ஆர்வத்துடன் கலந்து கொண்டு உப்பு மற்றும் கலர் கோல மாவுகளை பயன்படுத்தி அறிவியல் தொடர்பான ஓவியங்கள், பழங்கள், காய்கறிகள், மீன் வகைகள், அயோடின் நிறைந்த உணவுப் பொருட்கள் மற்றும் பல்வேறு ஓவியங்களை வரைந்து விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். தொடர்ந்து நடைபெற்ற நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட மாணவ மாணவிகளை ஊக்குவிக்கும் வகையில் அவர்களுக்கு பரிசுகள் மற்றும் சான்றிதழ் வழங்கி கௌரவிக்கப்பட்டனர். நிகழ்ச்சியின் இறுதியில் மருத்துவர் குணசீலன் அயோடின் சத்து குறைபாட்டினால் ஏற்படும் கோளாறுகள் மற்றும் அதனை தடுக்கும் வழிமுறைகள் மற்றும் அயோடின் நிறைந்த உணவுப் பொருட்கள் பற்றி மாணவர்களுக்கு விழிப்புணர்வு உரையாற்றினார். இதில் ஏராளமான ஆசிரியர்கள், மாணவ மாணவிகள் என திரளாக கலந்து கொண்டனர்.
ஏன் என்ன மந்தியாகிற? நீ இல்ல, அந்த அங்கிள். ஏக்கா இரு அக்கா, இங்க பின்னாடி பாருக்கா.
அனைவருக்கும் ஏடிஎம் என்ற வகையில் ஏடிஎம் கார்டு இல்லாமல் எழுத்தறிவில்லாதவர்களும் பயன்படுத்தும் வகையில் மாதிரி ஏடிஎம் உருவாக்கி அதை செயல்படுத்தும் விதத்தை மாணவிகள் தத்ரூபமாக நடித்து காட்டி அசத்தினார்கள்.
விக்ஷித் பாரத் பில்டத்தான் 2025 என்ற மத்திய அரசின் திட்டத்தின் கீழ் புதுச்சேரி சோரப்பட்டு அரசு பள்ளியில் ஏடிஎம் கார்டு இல்லாமல் படிப்பறிவு இல்லாத மக்களும் பயன்படுத்தும் வகையில் மாதிரி ஏடிஎம் உருவாக்கி அசத்தினர். தற்பொழுது நாடு முழுவதும் உள்ள ஏடிஎம் இயந்திரங்கள் ஸ்கிம்மிங் மற்றும் குளோனிங் முறையில் உருவாக்கப்பட்டு பயன்பாட்டில் உள்ளது. இந்த ஏடிஎம் இயந்திரத்தை எழுத்தறிவில்லாதவர்கள் பணம் வரவு வைப்பது மற்றும் எடுப்பது போன்ற செயல்களுக்கு மிகவும் சிரமப்பட்டு வருகின்றனர். அந்த வகையில் எழுத்தறிவில்லாதவர்களும் ஏடிஎம் இயந்திரத்தை பயன்படுத்தும் வகையில் மேம்படுத்தப்பட்ட ஏடிஎம் மாதிரி இயந்திரத்தை புதுச்சேரி சோரப்பட்டு அரசு பள்ளி மாணவ மாணவிகள் உருவாக்கியுள்ளனர். மேலும் இந்த இயந்திரத்தை எவ்வாறு பயன்படுத்த வேண்டும் என்பது குறித்தும் அவர்கள் தத்ரூபமாக நடித்தும் காட்டினர். மாணவிகள் உருவாக்கிய ஏடிஎம் இயந்திரத்தில் ஏடிஎம் கார்டு இல்லாமல் ஒருவர் ஏடிஎம் மிஷினை பார்க்கும் பொழுது அவரை கருவிழி மூலம் அடையாளம் காணப்பட்டு ரோபோட்டிக் குரல் தொடர்பு மூலம் வரவேற்கிறது. மேலும் கட்டை விரல் ரேகையை பதிவு செய்யும் பொழுது பயனாளரின் வங்கி கணக்கு எண் மற்றும் மொபைல் எண் ஆகியவற்றை கூறுகிறது. தொடர்ந்து திரும்ப பெறுதல், வைப்பு போன்ற பரிவர்த்தனைகளுக்கான எளிய முறையையும் ரோபோட்டிக் குரல் மூலம் வழங்கி தேவையான பண பரிவர்த்தனையையும் பூர்த்தி செய்கிறது. இதனால் பின்கள் அல்லது கையொப்புகள் போன்ற எழுத்தறிவு சார்ந்த அங்கீகார முறைகளின் தேவையை நீக்குகிறது. பாதுகாப்பான பரிவர்த்தனைகள் உறுதிப்படுத்துகிறது. மேம்பட்ட ஏடிஎம் அமைப்பு அதிநவீன பயோமெட்ரிக் தொழில்நுட்பத்தை ரோபோட்டிக் குரல் தொடர்புடன் இணைத்து பாதுகாப்பான, வசதியான மற்றும் திறமையான பரிவர்த்தனை அனுபவத்தை வழங்குகிறது. இதனால் பயனர்கள் பாதுகாப்பாகவும் பரிவர்த்தனைகளை செய்ய அனுமதிக்கிறது. அதன் மேம்பட்ட பயோமெட்ரிக் தொழில்நுட்பம் பயனர் நட்பு வங்கிகள், நிதி நிறுவனங்கள் மற்றும் அரசு நிறுவனங்களுக்கு ஒரு சிறந்த தீர்வாக அமைகிறது.
அனைவருக்கும் காலை வணக்கம். என் பெயர் ஜெயபிரியா. நான் புதுச்சேரி சேரப்பட்டு அரசு உயர்நிலைப் பள்ளியில் 9ஆம் வகுப்பு படிக்கின்றேன். நாங்கள் தற்போது ஏடிஎம் மிஷின் எப்படி படிக்காத
புதுச்சேரி கோவிந்தசாலை கல்வே பங்களாவில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ துலுக்கானத்தம்மன் உடனுறை ஸ்ரீ கம்பீஸ்வரர் ஆலயத்தில் ஐப்பசி மாத பௌர்ணமியை முன்னிட்டு அன்னாபிஷேக விழா நடைபெற்றது.
ஒவ்வொரு வருடமும் ஐப்பசி மாதம் வரும் பௌர்ணமி அன்று அனைத்து சிவன் கோவில்களிலும் அன்னாபிஷேகம் நடைபெறுவது வழக்கம். ஐப்பசி மாதம் வரும் பௌர்ணமி நாளில் அரிசியை அன்னமாக மாற்றி சிவலிங்கத்தின் மேல் வைத்து அன்னாபிஷேகம் செய்தால் ஆண்டு முழுவதும் உணவு பஞ்சம் இல்லாமல் சகல நன்மைகளும் கிடைக்கும் என்பது ஐதீகம். அந்த வகையில் இந்த வருட ஐப்பசி மாத பௌர்ணமி தினத்தில் புதுச்சேரி கோவிந்தசாலை ஜெயராம் ஹோட்டல் எதிரே கல்வி பங்களாவில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ துலுக்கானத்தம்மன் உடனுறை ஸ்ரீ கம்பீஸ்வரர் ஆலயத்தில் ஐப்பசி மாத பௌர்ணமியை முன்னிட்டு அன்னாபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து சிவபெருமானுக்கு காய்கறி, அன்னம் உள்ளிட்ட பலவிதமான அலங்காரம் செய்யப்பட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து சிவபெருமானுக்கு காய்கறிகள், கனிகள், அன்னம் உள்ளிட்ட பல விதங்களில் அலங்காரம் செய்யப்பட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து இந்த பூஜையில் கலந்து கொண்ட அனைவருக்கும் பிரசாதம் வழங்கப்பட்டது. இந்த அன்னாபிஷேகத்திற்கான ஏற்பாடுகளை ஆலய நிர்வாகிகள் சிறப்பாக செய்திருந்தனர்.
புதுச்சேரி முழுவதும் கொசு மருந்து அடிக்க வலியுறுத்தி அதிமுக உரிமை மீட்பு குழு சார்பில் முற்றுகை போராட்டம் நடைபெற்றது.
மழைக்காலம் தொடங்கியதன் காரணமாக புதுச்சேரி முழுவதும் கொசுக்கள் அதிக அளவில் உருவாகி பொதுமக்களிடையே பெரும் பாதிப்புகளை ஏற்படுத்தி வருகிறது. இதனைத் தொடர்ந்து மாநிலம் முழுவதும் கொசு மருந்து அடிக்க வலியுறுத்தி அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்புக் குழு சார்பில் மாநில கழக செயலாளர் ஓம் சக்தி சேகர் தலைமையில் புதுச்சேரி குயவர்பாளையம் ஆரம்ப சுகாதார நிலைய வளாகத்தில் அமைந்துள்ள மலேரியா துணை இயக்குநர் அலுவலகத்தை முற்றுகையிடும் போராட்டம் நடைபெற்றது. கொசுவலை மற்றும் கொசு பேட் ஆகியவற்றை கையில் ஏந்தியவாறு ஒழித்திடு ஒழித்திடு கொசுக்களை ஒழித்திடு, அடித்திடு அடித்திடு கொசு மருந்து அடித்திடு என கோஷங்களை எழுப்பியவாறு அலுவலகத்தை ஓம் சக்தி சேகர் தலைமையில் முற்றுகையிட்டனர். போராட்டத்தை தொடர்ந்து திட்ட அதிகாரி முருகனை நேரில் சந்தித்து உடனடியாக மாநிலம் முழுவதும் கொசு மருந்து அடிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை வழங்கப்பட்டது.
சேகர் எட்ட வாங்க சேகர்.
ரமேஷா தம்பி வாங்க வாங்க வாங்க. ஒழித்திடு ஒழித்திடு கொசுக்களை ஒழித்திடு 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 கொசுக்களை ஒழித்திடு அடித்திடு.
அரசு மருத்துவமனையில் மருந்து மாத்திரைகள் கொள்முதல் செய்ததில் ஏற்பட்ட ஊழல் முறைகேடு வழக்கில் அப்போதைய அமைச்சர் மல்லாடி கிருஷ்ணராவுக்கு தொடர்பு இருப்பதால் அவரது பதவியை பறித்து விசாரணைக்கு உட்படுத்த வேண்டும் என காங்கிரஸ் தலைவர் வைத்தியலிங்கம் வலியுறுத்தியுள்ளார்.
காங்கிரஸ் அலுவலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த பாராளுமன்ற உறுப்பினரும் காங்கிரஸ் மாநில தலைவருமான வைத்தியலிங்கம், கடந்த காங்கிரஸ் ஆட்சியில் அரசு மருத்துவமனைக்கு மருந்து மாத்திரைகள் கொள்முதல் செய்யப்பட்டதில் ஊழல் முறைகேடு நடந்திருப்பதாக அப்போதைய காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினர் பாலன் அளித்த புகாரின் அடிப்படையில் லஞ்ச ஒழிப்பு காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்தனர். இதனையடுத்து 4 ஆண்டுகளுக்கு பிறகு தற்பொழுதுதான் 2 சுகாதாரத்துறை முன்னாள் இயக்குநர் உட்பட 6 பேரை காவல்துறையினர் கைது செய்தனர். ஆனால் இந்த ஊழல் முறைகேட்டில் அப்போதைய சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்த மல்லாடி கிருஷ்ணாராவிற்கும் சம்பந்தம் இருக்கிறது. எனவே அவர் வகிக்கும் புதுச்சேரி அரசுக்கான டெல்லி மேலிட சிறப்பு பிரதிநிதி என்கிற பதவி பறித்து அவரையும் விசாரணைக்கு உட்படுத்த வேண்டும் என்று அவர் கேட்டுக்கொண்டார். இதனைத் தொடர்ந்து பேசிய முன்னாள் அரசு கொறடா அனந்தராமன், தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் அடுத்து வரும் 4 மாதங்களில் தேர்தல் வரவுள்ள நிலையில் சிறப்பு வாக்காளர் திருத்தப்பணி நடைபெற்று வருகிறது. நாடாளுமன்ற தேர்தல் வெற்றியை தொடர்ந்து ஆட்சி மாற்றத்திற்காக புதுச்சேரி மக்கள் வாக்களிக்க தயாராக இருக்கிறார்கள். பாஜக என்ஆர் காங்கிரஸ் அரசு மீது மக்கள் நம்பிக்கையை இழந்துவிட்டனர். இதை உணர்ந்த பாஜக வரும் தேர்தலில் குளறுபடி ஏற்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தில் வட மாநிலங்களில் எப்படி வாக்கு திருட்டு நடைபெற்றதோ அதே போன்று தமிழகம் புதுச்சேரியில் வாக்கு திருட்டு சம்பவத்தை அரங்கேற்ற தேர்தல் ஆணையமும் பாஜகவும் கைகோர்த்துக் கொண்டு களமிறங்க உள்ளதாக குற்றம் சாட்டினார்.
தான் ராகுல் காந்தி அவர்கள் அந்த ஒளிநாடாவை நீங்கள் பார்த்திருக்கலாம். அதற்கு பிறகு இன்றைய தினம் பார்த்தால் தேர்தல் கமிஷன் அந்த வலைப்பின்னலேயே அந்த அந்த மதிப்பிற்குரிய அனந்தராமன் அவர்கள் கூறுவார்கள்.
புதுச்சேரி மாநிலத்தில் மட்டுமல்லாது இந்த நாடு முழுவதும் நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் மிகப்பெரிய வாக்கு திருட்டிலே பிஜேபி ஈடுபட்டு அதன்
எட்டாவது ஊதியக்குழு வரம்பு குறிப்பில் ஓய்வூதியர்கள் நலன்கள் குறித்து குறிப்பிடாத மத்திய அரசு ஓய்வூதியர்களுக்கு எதிராக செயல்படுவதாகவும் வரம்பு குறிப்பை திரும்ப பெறுவதுடன் அதை முறைப்படுத்தி வெளியிடக் கோரியும் புதுச்சேரி ஓய்வூதிய சங்கங்களின் கூட்டமைப்பினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
மத்திய அமைச்சரவை கடந்த அக்டோபர் மாதம் எட்டாவது ஊதிய குழுவை அமல்படுத்த ஒப்புதல் அளித்து அரசிதழிலும் வெளியிட்டுள்ளது. ஆனால் மத்திய அரசு மேற்கொண்ட எட்டாவது ஊதிய குழுவிற்கான வரம்பு குறிப்பில் ஓய்வூதியர்களுடைய நலன்கள் புறக்கணிக்கப்படுவதாகவும் அதில் எந்தவித குறிப்பும் செய்யாமல் மறைமுகமாக ஓய்வூதியர்களுக்கு எதிராக இருப்பதாகவும் அதனால் அந்த வரம்பு குறிப்பை திரும்ப பெற்று ஓய்வூதியர்களுக்கிடையே பாரபட்சம் காட்டாமல் அனைத்து ஓய்வூதியர்களும் அனைத்து சலுகைகளையும் சமமாக பெறும் வகையில் குறிப்பை மீண்டும் மாற்றி அமைத்து வெளியிட வேண்டும் என்று புதுச்சேரி ஓய்வூதியர் சங்கத்தினர் 75ற்கும் மேற்பட்டோர் மறைமலை அடிகள் சாலை சுதேசி பஞ்சாலை வாயிலில் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது அவர்கள் தங்களின் கோரிக்கைகளை வலியுறுத்தி மத்திய அரசுக்கு எதிராக கோஷங்களை எழுப்பினர்.
அரசை கண்டிக்கிறோம். ஒன்றுபடுவோம், போராடுவோம், போராடுவோம், வெட்டுவோம், வெற்றி பெறுவோம்.
காலாப்பட்டு தொகுதி கணபதி செட்டிக்குளத்தில் WBM சாலை அமைப்பதற்கான பணிகளை சட்டமன்ற உறுப்பினர் கல்யாண சுந்தரம் தொடங்கி வைத்தார்.
புதுச்சேரி காலாப்பட்டு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கணபதி செட்டிக்குளம் வள்ளலார் நகர் முதல் குறுக்கு தெரு விரிவு மற்றும் வெங்கடேசன் கவுண்டர் வீதியில் 12,15,345 ரூபாய் செலவில் WBM சாலை அமைக்கும் பணிகளுக்கான பூமி பூஜை நடைபெற்றது. காலாப்பட்டு தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் கல்யாண சுந்தரம் பூமி பூஜை செய்து பணிகளை துவக்கி வைத்தார். விழாவில் கணபதி செட்டிக்குளம் கிராம பஞ்சாயத்தார், பாரதிய ஜனதா கட்சி பிரமுகர்கள், பொறுப்பாளர்கள், பொதுமக்கள், பொதுப்பணித்துறை அரசு அதிகாரிகள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். சட்டமன்ற உறுப்பினரோடு இணைந்து பணிகளை துவக்கி வைத்தனர்.
நில்லுங்க. அம்மா, அப்படியே நில்லுமா, இப்படி மறைச்சிங்க, அப்படியே நில்லுங்க.
நாளைக்கு வச்சுக்கலாம். நாளைக்கு இன்னைக்கு சாயங்காலம் வச்சிடுறேன். இன்னைக்கு சாயங்காலம் ஆரம்பிச்சிடுவோம். சாயங்காலம் வச்சுங்க. சாயங்காலம் ஒரு 4 மணிக்கு வச்சுக்கோங்க.
மேஸ்திரியா வா, கை கழுவிட்டு போய் சாப்பிடு.
இன்னைக்கு அப்படியே 4 மணிக்கு எல்லாரும் சொல்லிட்டேன். எல்லாம் வந்து இந்த பக்கம் வந்து.